வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய நூல் இரவுக்கு முன்பு வருவது மாலை அப்படிங்கிற ஒரு குறுநாவல். இதை ஆதவன் அவர்கள் எழுதியிருக்காரு. ஆதவன் அவர்களுடைய இயற்பெயர் சுந்தரம் அப்படிங்கிறது. இவர் காகித மலர்கள், கருப்பு அம்பா, என் பெயர் ராமசேஷன் போன்ற பல நாவல்களை படைச்சிருக்காரு. நிறைய சிறுகதைகளும் எழுதியிருக்காரு. இந்த புத்தகம் வந்து சற்று வித்தியாசமான ஒரு கதைக்களம் கொண்டது அப்படிங்கலாம். இதை கதை அப்படின்னு சொல்கிறத விட இந்த இந்த கதையை வாசிக்கிறப்போ கரணம் தப்புனா மரணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வகையில் எழுதப்பட்ட ஒரு ஒரு கதை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதில் வந்து இரண்டே இரண்டு கதாபாத்திரங்கள் தான் இருப்பாங்க. ஒரு ஆண், ஒரு பெண். அவங்களோட பெயர் கூட இதில் குறிப்பிடப்பட்டிருக்காது. காட்சி தொடங்கும் போது எப்படி இருக்கும்னா, ஒரு பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சாலை, புதுடெல்லியில் இருக்கக்கூடிய அந்த இடம், நமக்கு சொல்லப்படுறத வச்சு நம்ம அதை யூகிக்க முடியறது என்னன்னா அது புதுடெல்லி. பரபரப்பாக இருக்கிற சாலையில் ஒரு ஓரத்தில் ஒருத்தர் நின்றுட்டுருக்காரு. ஆப்போசிட் சைடில் இன்னொருத்தவங்க ஒரு லேடி இருக்காங்க. இவர் வந்து அந்த பரபரப்பான சூழலில் மக்கள் வந்து எப்படி கடக்கிறாங்க, அந்த கருப்பு சிவப்பு மஞ்சள் பச்சை, சிவப்பு மஞ்சள் பச்சை மாறி மாறி வரக்கூடிய இடத்துல மக்கள் வந்து எப்படி நின்று கடக்கிறாங்க சாலையை அப்படிங்கிறத கவனிச்சிட்டு இருப்பார். கவனிச்சுட்டே இருக்கிறவர் எதிர்த்தாப்புல அந்த பெண்ணை கவனிப்பார். அந்த பெண்ணும் அப்படியே அதே இடத்துல நின்றுட்டு இருக்க மாதிரி, நம்மள மாதிரி தான் இவங்களும் பார்த்துட்டு இருக்காங்களோ அப்படின்னு நினைக்கும் போது, ஆமாம் அவங்களும் அதே மாதிரி தான் பார்த்துட்டு நிற்பாங்க. அதுக்குள்ள அவங்க இவங்களை நோக்கி வராரு. அந்த அம்மா இந்த இவரை இங்கே நிற்கிறவரை நோக்கி வராங்க. வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த லேடி சொல்கிறாங்க, நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, அதனால நீங்கள் எனக்கு பார்ட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பந்தயம் வச்சோம், என்ன ஜெயிச்சேன் நான் அப்படின்னு சொல்லும்போது, நான் வந்து நீங்கள் அங்கே வரணும் அப்படின்னு நினச்சேன், ஆனால் நான் தான் இங்கே வர வச்சிட்டீங்க. ஸோ நம்ம ரெண்டு பேருமே ஒரே விதமான எண்ணத்தோடு இங்கே நின்று பார்த்துட்டு இருந்தோம். நான் நினச்சதை தாண்டி என்னை வர வச்சிட்டீங்க இல்லையா அப்படின்னு சொன்னால், அப்போ தோத்தவங்க தானே ஜெயிச்சவங்களுக்கு வாங்கி தரணும் அப்படின்னா அது வந்து இயல்பாக இருக்கலாம், ஆனால் இப்போ நீங்கள் தான் எனக்கு வாங்கி தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக எடுத்த உடனேயே ஒரு ரெண்டு பேர் சந்தித்து பேசிக்கிறாங்க, முன்பின் அறிமுகம் இல்லாதவங்க. ஆனால் அந்த எந்த விதமான என்ன சொல்கிறது, எந்த விதமான யோசனைகளோ தயக்கங்களோ இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு காஃபி குடிக்க போகிறாங்க, காஃபி குடிக்கிறாங்க. அதோட முடிஞ்சிடாது, இன்னும் தொடரணும் அப்படின்னு சொல்லி அந்த லேடி சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கார் வாடகைக்கு எடுத்துக்கிட்டு இந்தியா கேட் வரைக்கும் போகலான்ட்டு கிளம்புவாங்க. இந்தியா கேட் போகிறதுக்கு முன்னாடி அங்கே ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தவிர்த்துட்டு பாதியில் ஒரு இடத்துல உட்காந்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. எப்படி அப்படி ஒரு விஷயத்த பண்ண முடியும் அப்படிங்கிறது, அதாவது முன்பின் அறிமுகமே இல்லாத ஒரு ஆணும் பெண்ணும் அவங்க பேசிக்கிற அந்த சம்பாஷணைகளை கொண்டு நாம் அவங்க ரெண்டு பேருமே வந்து என்ன மாதிரியான பொருளாதார நிலையில இருக்கக்கூடியவங்க அப்படிங்கிறத நம்மளால யூகிச்சுக்க முடியும். ஏன்னா இந்த கதை நிகழ்ந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தா 1974 எழுதப்பட்டிருக்கக்கூடிய கதை அப்படிங்கும்போது 50 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா எப்படியாப்பட்ட ஒரு நிலையில இருக்கக்கூடியவங்க இப்படி வெளியில வந்து பேசுறதும் பழகிறதும் சாத்தியப்படும் அப்படிங்கிறது நம்ம வந்து புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு இடம். இப்போ அங்கே பேசுகிறாங்க. அந்த பேசிகிட்டு இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய அந்த பேச்சு வார்த்தை, அதாவது கான்வர்சேஷனில் ஒரு பாயிண்டில் வந்து ரெண்டு பேரும் கிளம்பி நீச்சல் குளம் ஒன்றுக்கு போவாங்க. அங்கே போய் நீச்சல் கொஞ்ச நேரம் அதில் நீச்சல் குளத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதை முடிச்சுட்டு அவங்களுக்கு நல்ல பசி இருக்கும், சாப்பிட போவாங்க. அந்த சாப்பிட போகிறப்போ ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கக்கூடிய விஷயங்கள், அங்கே வந்து கேபரே நடக்கும் அப்படின்னு. அப்போது இந்த காட்சி விவரணைகள் மூலமாக தான் நம்ம அந்த களத்தையும் அந்த ஒரு நிலையையும் பொருளாதார நிலையையும் நல்லா புரிஞ்சுக்க முடியும். ஸோ அவங்க சாப்பிட போகிறது ஒரு ஹோட்டல், அங்கே கேபரே நடந்துட்டுருக்கும். ஒரு டான்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா அப்படிங்கும்போது இவங்க வந்து தங்களுடைய கதையை வந்து சொல்லிக்கிறாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். அந்த பெண் தனக்கு முன்னாடி ஏற்பட்ட ஒரு காதலை அவங்க வந்து நீச்சலில் வந்து போட்டிகளில் கலந்துக்கக்கூடிய அளவுக்கு திறமை இருந்தவங்க ஒரு தடவை போட்டியில் கலந்துக்கிறதுக்காக ஜப்பானுக்கு போயிருப்பாங்க. அங்கே அவங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம், அங்கே அவங்களுக்கு ஏற்பட்ட காதல், அது எப்படியான தோல்வியில் முடிஞ்சது அப்படிங்கிறத அவங்க பகிர்ந்துக்குவாங்க. இவரை கேட்பாங்க, உங்களோடது காதல் கல்யாணமா அப்படின்னு சொல்லி, இல்லை எனக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான் அப்படின்னு சொல்லிட்டு 2 குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் காதல் பற்றின அவரோட புரிதல் அப்படிங்கிறது அவருடைய நண்பனை கொண்டு அவங்க அந்த காதல் அப்படிங்கிறது எப்படியானதுங்கிறத வந்து அவரோட பார்வையிலேருந்து சொல்கிறாரு. இப்படி அவங்க 2 பேரும் பகிர்ந்துக்கிட்டு கருத்து பரிமாற்றங்கள் முடித்து சாப்பிட்டுட்டு வெளியில் வந்து ஒரு திருப்பி காரை அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும்போது, இல்லை இங்கேருந்து ஒரு காரை நம்ம திருடிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரை அந்த அம்மா எழுந்து ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு காரை எடுத்து ஓட்ட ஆரம்பித்து 2 பேரும் அதில் பயணம் பண்ணுறாங்க. நல்ல நேரம் இன்றைக்கி நான் நைட்டு திருப்பி கிளம்பி போகிறதுக்கான விமான டிக்கெட் எனக்கு கிடைக்காதது நல்லது தான் அப்படின்னு இவர் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு. இவங்க 2 பேரும் முதல்ல சந்தித்த அந்த நார்ச்சந்தியை தாண்டி அவங்க கார் பயணிக்குது அப்படிங்கிறதோட அந்த கதை முடியும். இந்த இடங்கள்ல ஒரு இடத்துல கூட இவங்க வந்து அறிமுகம் இல்லாதவங்க பேசுகிறாங்க, தனியாக போகிறாங்க, எல்லாம் இருந்தாலுமே அவங்களுடைய ஒரு அந்த அந்த விளிம்பை, அந்த அவங்களுடைய அந்த எல்லையை ஒரு இடத்துலையும் அவங்க மீறுறது கிடையாது. அவர்களுக்குள்ள ஒரு தவறான எந்த விதமான கண்ணோட்டமும் இல்லை அப்படிங்கிறதும், இதை வந்து கொஞ்சம் எழுத்துக்கள்லையோ இல்லை இதை நம்ம படிக்கும்போதோ கொஞ்சம் தவற விட்டோம்னா கூட இது தவறான அர்த்தத்தில் புரிஞ்சு கொள்ளக்கூடிய இடத்துக்கு அது மூவ் ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் இதை வந்து ஒரு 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 ஆரோக்கியமான ஒரு உரையாடலாக, ஆரோக்கியமான ஒரு அறிமுகமாக இதை கொண்டு சென்றிருக்க விதத்தில் ஆதவன் வந்து தனித்துவமாக நிற்கிறாரு அப்படின்னு சொல்லணும். இந்த கதை படிக்கும்போது எப்படி தோண வச்சது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், இப்படி எல்லாமும் சாத்தியம் இருந்திருக்கா? இன்றைக்கு காலகட்டத்தில் கூட அதுக்கான வாய்ப்புகள் கம்மி. முன்பின் அறிமுகம் இல்லாதவங்களோட இவ்வளோ தூரம் பழகிறதுக்கும் வெளியில் போகிறதுக்குமான சந்தர்ப்பங்கள் அப்படிங்கிறது பெண்களுக்கு இல்லாத இருக்கும்போது 50 வருடத்துக்கு முன்னாடியே இது சாத்தியப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இவரோட இந்த படைப்பின் மூலமாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியக்கூடிய விஷயம். இந்த புத்தகம் நீங்கள் வாசித்து பார்க்கும்போது உங்களுக்கும் ஒரு அனுபவத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய திடமான ஒரு நம்பிக்கை. இந்த புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து நாளைக்கு வேற ஒரு புத்தகத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.